இந்த கோவிலுக்கு நீங்கள் 5 மணிக்கு பிறகு போகக்கூடாது.
5, 5:30 ஆகினாலும் இங்கே விளங்காது, வெளிச்சமாக இருக்கும். இந்த மல்லிகைப்பூ அங்கிட்டு வந்துச்சுன்னா அது நடக்கும்னு சொல்லி சொல்லுவாராம்.
நான் அம்மா எல்லாம் பத்தினியம்மா கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய காட்டுக்குள்ளே இருக்குது. சின்ன பிள்ளை தானே மனக்கில், இந்த சின்ன வயசில் பெக்கட் ஐஸ் வாங்கி குடிப்போம்ல, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த vlog செய்கிறாங்கன்னா எவ்வளோ பாவம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு vlog செய்கிறாங்க. அந்த அட்வென்ச்சர்லாம் என்ன அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது.
போங்கம்மா அங்கிட்டே. வேலைக்கே வரமாட்டாங்க போல இருக்கு.
இல்லை பக்கம் வராங்க,
எங்கே வராங்க? அந்த எப்படி கிடக்கு.
வராங்க.
இந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா டோரா புஜ்ஜி மாதிரி இருக்குது. காடு மலை தாண்டி கோவில் அப்படின்னு ஒரு ஃபீலாக இருக்குது.
இந்த ரோடெலாம் பாருங்கள், கிட்டத்தில் மண் சரிவு வந்துச்சு இல்லையா? அந்த மண் சரிவில் வந்து இந்த ரோடு எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இது வந்து ஒரு காட்டுக்குள்ளே இந்த மண் சரிவு ஏற்பட்டதுனால பெருசாக இந்த ஊர்க்காரங்களை தவிர வேறு யாருக்குமே வெளியில் வந்து விளங்கல. நாங்கள் கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன காவல் தெய்வங்கள் இருக்குது. அதுக்கு சூடத்தெல்லாம் பற்ற வச்சுட்டு தான் நாங்கள் அந்த கோவிலுக்குள்ளேயே போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
அரணை படிக்கிற காலத்தில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸாக வருவோம் இந்த கோவிலுக்கு. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம்னால எனக்கு நடக்க முடியல, ஏற்றத்தில் ஏறுறோம். ஆனால் இந்த மாதிரி காட்டில் இருக்குல்ல சிலைகள், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி சோழாங்கந்தை அப்படின்ற ஊரில் ஒரு காட்டுக்கு நடுவில் அழகான ஒரு மாரியம்மன் சிலை இருக்குது. பாருங்கள், அம்மாவும் அந்த சாமியும் நடந்து போகிறாங்க கழிச்சுக்கிட்டே. மரம் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஆலமரமே இல்லை, இது வந்து புளிச்ச மரம். இது எப்படி ஊஞ்செல்லாம் கட்டி தொங்குவோம்ல. வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்கேனா. எனக்கு இந்த காட்டுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு பிறகு நடக்கிறனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். பட் அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி போகிற போகிற இடமெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன காவல் தெய்வங்கள் இருக்கும். அதுக்கு சூடத்தை பற்ற வச்சுட்டு தான் போவாங்க. ஆனால் இது இந்த ஏறி வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இறங்கி போகிறோம். ஆனால் வழியை பார்க்கும்போது அட்வென்ச்சர் நல்லாயிருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி தெரியுமா? இது தண்ணியை தான் நாங்கள் குடிப்போம். அதாவது எங்கள் லயத்துக்கெல்லாம் வாரது இந்த தண்ணி தான். இங்கேருந்து பட்டை போட்டு எடுத்துருக்குறாங்க லைன். கோயிலுக்கு வந்தாச்சு. விளங்குதா உங்களுக்கு? பார்க்க சூப்பராக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்த பிறகு அப்பா ஒரு சாந்தி ஒன்று கிடைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
இந்த ஆலயம் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முதல் இந்த ஆலயம் வந்து இப்போ 50 வருஷத்துக்கு முன்னுக்கே, இப்போ ஒருத்தருக்கு 50 வயசு ஆகுதுன்னு வைங்களே, அந்த 50 வயசுக்கு அவங்களுக்கே இப்போ 50 வயசுனா அவங்களுக்கு தெரியாமல் நீ இவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு அந்த ஆலயம் உருவாகுச்சுன்னு எனக்கும் சரியாக அதை பற்றி தெரியாது.
இந்த ஆலயம் செய்த உங்களோட அவர் இன்னைக்கு இல்லை, அவர் சரணமாயிட்டார், இறந்துட்டார். அவருடைய மகன் பெரியாம்பரன் சொல்லுவாங்க. அவர் தான் எனக்கு குருவாப்பட்ட தான் சில விஷயங்கள் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் முன்ன கழுக்குவத்தையும் நான் இங்கே வேலைக்கு போவேன். எங்களோட அப்பாவோட நான் வேலைக்கு போகிற டைமில் எங்களோட அப்பா சாமி வந்து எனக்கு அழுகுவார், இப்படி இருக்கேம்மா அப்படி இருக்கேன். நானும் சில நேரம் பேசியிருக்கிறேன். அதுக்கு பிற்பாடு ஒரு நாள் நான் பார்த்துட்டு என்ன தான் அப்படி இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் உள்ளுக்கு நுழைஞ்சு கூட வரையில்லாத அந்த அளவுக்கு காடு. அப்போ நான் உள்ளுக்கு நுழைஞ்சு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரியெல்லாம் இல்லை, சும்மா ரெண்டு கம்பை உண்டி தகரம் மட்டும்தான், சும்மா ரெண்டு தகரம் மட்டும் இருந்துச்சு. வெறும் நூலாம்படை முள்ளு செடி அப்படி தான் இருந்துச்சு. நீக்கிட்டு நான் பார்க்கும்போது இந்த அம்மா இருந்துச்சு. நான் அப்போ எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல, என்னை அப்படியே உணர்வை மாற்றிருச்சு. அன்னைக்கு நான் அந்த அம்மாட்ட சத்தியம் பண்ணி நான் உயிரோடு இருக்க காட்டியும் துண்டை நான் செய்வேன்னு சொல்லி நான் அந்த இடத்துல செய்ய ஆரம்பித்தேன். அவர் இறந்த பிற்பாடு இதை சரியான முறை வழிநடத்த அல்லானால வேண்டி இது மூடி போச்சு. இப்போ நான் தான் தொடர்ந்து இன்றைக்கி ஒரு 10-17 வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் தொடர்ந்து. அப்படியே எங்களோட ஊரில் உள்ளவங்களும் நீங்கள் தனியாக சரிங்க சாமி சொன்னால் என்ன, எங்களுக்கும் நாங்களும் வருவோம் தானே, அது அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம் சக்தி வாய்ந்தது அப்படி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கும் நாங்கள் சரின்னு சொல்லி சொல்லி நாங்கள் கையில் கிடைச்ச காசை சேர்த்து நாங்கள் பிறகு ஒரு புளி சாதம் மாதிரி ஆக்கி போட்டோம் 3வது வருஷம். அதுக்கு பிற்பாடு அது அப்படியே அந்த அம்மன்ட சக்தி நான் செய்யலை. இப்போ நான் அதையும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், நான் என் முகச்சிலேயோ ஆணவத்திலேயோ நான் அந்த ஆலயம் செய்யலை. இதை செய்ய வைக்கிறது இந்த அம்மா தான். நாங்கள் வந்து ஒரு சாதாரண தூரத்துக்கு கூட எனக்கு போக முடியாது, எனக்கு சுகம் இல்லாத நெஞ்சு வரத்துக்கு போகல. நான் இவ்வளோ தூரம் ஏறி வரேன்னா அது அந்த அம்மன்ட சக்தி தான். அவத்தான் அவ்வளவுமே என்னை செஞ்சு வைக்கிறாங்கிறத நான் அந்த இடத்துல கட்டாயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அப்படியே இது பல நூறு வருஷ காலமாக இந்த ஆலயம் இங்கே இருக்குது. அவங்க செஞ்சு வச்ச ஆலயம் அது. கும்பாபிஷேகம் பண்ணி அப்படிலாம் அவங்க செய்யலாம், அவங்க உண்டி வச்ச தெய்வம். அதை நாங்கள் வழிமுறையாக இப்போ செஞ்சுக்கிட்டு வரோம். பழைய வழிமுறையை விடக்கூடாதுன்னு செஞ்சு அப்படி தான் அந்த தண்ணி இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. 7 கன்னிமார் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கும் நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணி செஞ்சுட்டு வரோம். அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம் இது. அதனால் வேண்டி பத்தினியம்மான்னு சொல்லுவோம். அது நீங்களும் பார்த்துப்பீங்க, வற்றாப்புலா பண்ண கன்னியம்மன் கோயிலில் அதே தெய்வம் தான் இதுவும். நாங்கள் அதனால் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா நன்மையும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் கடினம், ரோட்டு கடினம். ஆனால் இருந்தாலும் வந்து வழிபட்டுட்டு போவாங்க. இது 100 ஆண்டுக்கும் மேலேயா இருக்கிற நமக்கு இதை பற்றி பெருசாக தெரியாதுன்னு கேட்டால், இப்போ உள்ளவங்கள்ட்ட கேட்டால் கூட சொல்கிறாங்க 57 வயசு 60 வயசுன்னு. ஆனால் அதுக்கு முன்னுக்கு இருந்தே இந்த ஆலயம் இருந்திருக்கு. இப்போ எங்கள் அப்பா அவங்களும் எங்கள் அப்பாவோட அப்பாவும் செஞ்சாரும், அவர்லாம் இப்போ இல்லை. அதனால ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. அதை நாங்கள் விட்டுறக்கூடாதுன்னு தான் நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு போகிறோம், செஞ்சுக்கிட்டு வரோம். தான் அவங்க அறிஞ்சிக்கிட்டாங்களாம். அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம். அந்த காடை கூட காவை பார்த்த தெய்வம். இன்னைக்கும் காவலும் துணையுமா இருக்கு. 5 மணி அளவில் எங்களுக்கு இங்கே இருக்கே இல்லாது நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த அவர் இறக்கம் அன்னைக்கே அவரோட மகன் எனக்கு சொன்னார், பெரியாமன்ங்கிற அவர் சொன்னார் என்கிட்ட, 5 மணி பட்டி நிற்காங்க, 5 மணிக்கே அந்த அம்மா வரக்கூடிய டைம் அப்படின்னு. அதே மாதிரி நான் 5 மணிக்கு ஒரு நாள் சும்மா சந்தேகத்தில் நான் நின்றேன். எனக்கு பெருசாக அது இல்லைன்னா நின்றேன். ஆனால் 5 மணி அளவில் எனக்கு போகணும்னு சத்தம் கேட்டுச்சு. இப்போ நான் போயிட்டேன். இப்போ இன்னைக்கும் நான் 5 மணி 5:30 மணிக்கு நான் காட்டில் நிற்கிறது இல்லை. பூசையெல்லாம் பண்ணுவேன், தனியாக தான் வருவேன், தனியாக தான் போவேன், எல்லாம் செய்வேன். இப்போ இந்த கொஞ்ச காலமாக நான் தனியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாதனால எனக்கு சில சூழ்நிலைகள் காரணம்லாம் வரையலாமல் இருக்குது. முன்னே அடிக்கடி வருவேன். இப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் தான் செய்கிறோம் பூசை.
அப்படி மகிமைகள் நடந்திருக்கு. நான் 5 மணிக்கு மேலே இருக்கிறது இல்லை. 5, 5:30 ஆகினாலும் இங்கே விளங்காது, வெளிச்சமாகவே இருக்கும். நாங்கள் அதுக்கு மேலே போய் மெத்தாப்பு கோயிலுக்கு பணியை தாண்டினால் மட்டும்தான் எங்களுக்கு அந்த இருட்டாகினதே விளங்கும். இங்கே வெளிச்சமாகவே தான் இருக்கும். இது உண்மையாகவே நடந்த சம்பவம். இன்னைக்கும் அது நடக்குது. 5, 5:30 மணிக்கு எங்களுக்கு இந்த கோயிலில் தனியாக எனக்கு நிற்க இயலாது. நின்றோம்னா அந்த சத்தம் கேட்கும், போகலையா போகலையும் கூட நான் போயிடுவேன், இருக்க மாட்டேன் பிற்பாடு. அதனால வேண்டி ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம். எல்லா ஆலயங்களும் சக்தி, ஆனால் இருந்தாலும் இது பழமை வாய்ந்த ஆலயம். இந்த பாருங்க தண்ணி போகுது. இதுல தான் வந்து அந்த மல்லிகைப்பூ வந்து அப்போ அந்த பூஜை பண்றவரை கொடுத்து அந்த வேண்டுதல்காரங்க கூட இதை போடுங்க, இந்த மல்லிகைப்பூ அங்கிட்டு வந்துச்சுன்னா அது நடக்கும்னு சொல்லி சொல்லுவாராம். அதே மாதிரி அவங்க மல்லிகைப்பூ இந்த இடத்துல போடும்போது இந்த மல்லிகைப்பூ இந்த சந்து வெளியே போய் கோயில் உள்ளுக்கு அந்த இதுல போய் கட்டுலுக்கு போயிட்டு அந்த பக்கத்து வருமா, வந்துட்டா நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நடக்குமா. ஆனா இப்ப வர்ற காலத்துல நான் வரைக்கும் செஞ்சதும் இல்லை, நான் சோதனை பண்ணி பார்த்ததும் இல்லை.
இந்த மாதிரி ஒரு பழமையான கோவில் உங்கள் ஊரில், அதுவும் இந்த மாதிரியான ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் தான் போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலோட பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.